வணக்கம், இது உங்க Tamil Trends. உயரப்போகும் கடல் மட்டம், சென்னை நாகைக்கு காத்திருக்கும் ஆபத்து. தமிழ்நாடு கடல் மட்டம் எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்று ஐந்து சென்டிமீட்டர் வரை உயரக்கூடும் என்று ஒரு புதிய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோட்பாடு மற்றும் பயன்பாடு காலநிலையியல் என்ற இதழில் இந்த ஆராய்ச்சி முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் கடற்கரையோரத்தில் உள்ள அபாயங்களை வரலாற்று தரவுகள் மற்றும் எதிர்கால காலநிலை மாதிரிகளை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மையத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியரான ராமச்சந்திரன் இந்த ஆய்வுக்கு தலைமை தாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு இடைப்பட்ட காலத்தில் என் ஓ ஏ ஏ எனப்படும் அமெரிக்காவை தளமாக கொண்ட தேசிய பெருங்கடல் மற்றும் பி எஸ் எம் எஸ் எல் என்று அழைக்கப்படும் வளிமண்டல நிர்வாகத்தின் செயற்கைக்கோள் உயர அளவீடு தரவையும் சராசரி கடல் மட்டத்திற்கான நிரந்தர சேவையின் அலை அளவீடு பதிவுகளையும் இந்த குழு பகுப்பாய்வு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐ பி சி சி என்னும் காலநிலை மாற்றம் குறித்த அரசுகளுக்கு இடையேயான குழுவின் ஆறாவது மதிப்பீடு அறிக்கைக்கு ஏற்ப சிம்கிளிம் என்ற மென்பொருளை பயன்படுத்தி எதிர்கால கணிப்புகள் உருவாக்கப்பட்டது. மேலும் வெவ்வேறு பகிரப்பட்ட சமூக பொருளாதார அறிக்கைகளின் கீழ் கடல் மட்ட உயர்வை உருவகப்படுத்த முப்பத்தி ஒன்பது உலகளாவிய காலநிலை மாதிரிகள் தரவுகள் பயன்படுத்தப்பட்டது. கடலோர புள்ளிகளுக்கான கணிப்புகள் ஒவ்வொரு நான்கு கிலோமீட்டர் இடைவெளியில் கணக்கிடப்பட்டு தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் மாவட்ட அளவில் ஒருங்கிணைக்கப்பட்டன. இதில் தமிழ்நாட்டில் உள்ள அலை அளவீடு நிலையங்கள் சீரற்ற போக்குகளை காட்டுவது தெரிய வந்துள்ளது. அதன்படி தூத்துக்குடியில் ஆண்டுக்கு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஏழு மில்லிமீட்டர், நாகப்பட்டினத்தில் ஆண்டுக்கு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எட்டு மில்லிமீட்டர், சென்னையில் ஆண்டுக்கு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஐந்து மில்லிமீட்டர் பதிவாகியுள்ளன. இவை குறுகிய கால மாறுபாடுகளாக இருந்தாலும் நீண்ட காலப்போக்குடன் கூடிய உலகளாவிய மற்றும் வங்காள விரிகுடா வடிவங்களுடன் ஒத்துப்போகும் வகையில் ஒட்டுமொத்த அதிகரிப்பை காட்டுகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாகப்பட்டினம் மாவட்டம் அதன் தாழ்வான நிலப்பரப்பு காரணமாகவும் வெள்ளம் மற்றும் அரிப்பை அதிகரிக்கும் பல நிதி சங்கமங்கள் காரணமாகவும் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய மாவட்டமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவாரூர், கடலூர் மற்றும் சென்னையின் சில பகுதிகளின் கடலோர பகுதிகளும் ஆபத்தில் உள்ளன என்று ஓய்வு பெற்ற பேராசிரியர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். காத்திருக்கும் பேரழிவு ஐந்து ஆண்டுகளில் உச்சமடையும் வெப்பநிலை, வறட்சி, அதிக மழை பொழிவு ஏற்படும் அபாயம் கடல் மட்டம் உயர முக்கிய காரணிகளில் ஒன்றாக வெப்பமயமாதல் இருப்பதாகவும், வெப்பமான மேற்பரப்பு நீர் மற்றும் அதிக நன்னீர் வரத்து காரணமாக தமிழ்நாடு இந்த மாற்றத்திற்கு தயாராகுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு இடைப்பட்ட காலத்தில் வங்காள விரிகுடா கடற்கரையில் அறுபத்தி இரண்டு புயல்கள் பதிவாகியுள்ளன. ஆனால் அரபிக்கடலில் வெறும் ஒன்பது புயல்கள் மட்டுமே பதிவாகியுள்ளன. இதில் அறுபத்தி ஏழு சதவீதம் கடுமையான புயல்கள் பருவமழைக்கு பிந்திய காலத்தில் ஏற்பட்டுள்ளது. மேலும் புயலால் கடல் மட்டம் உயர்ந்து கடலோர மாவட்டங்களில் வெள்ளமானது மேலும் அதிகரிக்கும். இதற்கு கடல் சுவர்கள் மற்றும் கடல் நீர்மட்டம் உயர்வதற்கான தடைகள், சதுப்பு நில காடுகளை மீட்டெடுப்பது மற்றும் கடற்கரையோரங்களில் வாழும் வாழ்க்கை முறை போன்ற இயற்கை சார்ந்த விஷயங்கள் தீர்வாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது மாதிரி தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.